வணக்கம் நேர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். Welcome back to our channel. So இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் வீடியோவில்னா, முருகர் மெசேஜ் தான். முருகர் இந்த வாரம் நமக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பிக்கர் கார்டு மூலயமா இந்த பிக்கர் கார்டு தான் உங்களுடைய எனர்ஜியை வந்து கனெக்ட் பண்ண போகுது, சரிங்களா? ஸோ இன்ட்ரோ முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுவேன். மூணு பைலில் நீங்கள் எந்த பைலை கரெக்டாக சூஸ் பண்ணணும் அப்படின்றத கண்ணை மூடி நல்ல ப்ரீத் இன் ப்ரீத் அவுட் பண்ணிவிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு முருகரை மனசில் நினச்சிக்கோங்க. முருகா எனக்கான நல்ல ஒரு மெசேஜ் கொடுப்பா, என்னோட கேள்விக்கான ஒரு பதிலை கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணுங்க. ஸோ அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான முருகர் மெசேஜை வந்து பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக பதிவிடலாம், சரிங்களா? அண்ட் எல்லாரும் லைக் பண்ணுங்கள் அண்ட் நிறையா ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன்ஸில் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் வந்து வரும். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லா விதமான என்னுடைய சோல்ஃபுல் என்னுடைய சோல்மேட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்கும் என்னோட heartful thanks and keep supporting me. So இது மாதிரியான பர்சனல் ரீடிங் உங்களுக்கு வேணும், ஹீலிங் வேணும், டேரோ ரீடிங் கிளாஸஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அதற்கான டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்களுக்கான சர்வீஸை எடுத்துக்கோங்க. ஓகே, அது மட்டும் இல்லாமல் இந்த அழகான முருகர் டெக், ஸோ முதல் முதல் நம்ம கிரியேட் பண்ண முருகர் டெக் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதற்கும் அதே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான டெக்கை நீங்கள் தாராளமாக இந்த மாதிரியான நீங்கள் ஓனாக வாங்கி நீங்கள் டெய்லி உங்களுக்கான முருகர் மெசேஜை பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக முருகர் மெசேஜ்குள்ளே போயிடலாம்.
Hello pile number one, welcome to your reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கான கார்ட்ஸ் நான் ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். We have four of coins, we have two of wands, we have king. So உங்களுக்கான முருகர் மெசேஜ் கார்டு குறிஞ்சி ஆண்டவர். ஸோ உங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய பொருளாதார உயர்வை பற்றியோ இல்லை உங்களுடைய பொருளாதாரம் வந்து சீராகணும் அப்படின்றத பற்றியோ நீங்கள் ஒரு ரொம்ப நாளாக ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க, ஒரு விஷயத்த செய்யலான்னு இருக்கீங்க. ஆனால் அதற்கான ஒரு சாதகமான சூழல் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ எனக்கு வந்து என்னுடைய, ஏன்னா வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைன்றதே வந்து பணம் தான். ஸோ அதனால தான் நம்ம வாழ்க்கையில் நிறைய அவமானம் கஷ்டங்கள் பட்டிருக்கோம். இப்போ அந்த பண தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து வரணும், நம்மளுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்கணும், நம்மளுக்குன்னு சில விஷயங்கள் நம்ம வந்து செஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா? பட் அதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா அப்படின்னு ஏங்குறீங்க. ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து அதற்கான ஒரு பிளானிங்ஸ் இருக்கும். ஆனால் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும், எப்படி அதை செயல்படுத்தணும், எங்கேருந்து தொடங்கணும், எங்கேருந்து செயல்படுத்தணும் அப்படின்ற விஷயம் தெரியாமல் வந்து இருப்பீங்க. ஸோ இங்கே முருகர் உங்களுக்கு தரக்கூடியது வந்து உங்களுக்கு வாழ்க்கை அனுபவம் நிறைய இருக்குது, சரிங்களா? வாழ்க்கை பாடம் நிறைய லேர்ன் பண்ணிருக்கீங்க. முருகர் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த வாழ்க்கை பாடத்தை நீங்கள் ஒரு முதலீடாக வச்சு நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த காரியங்களை நீங்கள் ஈடுபடுங்க. அதற்கு முருகர் வந்து நிச்சயமாக உங்களோட உறுதுணையாக இருப்பார், சரிங்களா? கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார். நீங்கள் ஒன்ஸ் அந்த ஸ்டெப் எடுத்து வச்சிட்டா போதும். அதுக்கு அடுத்து நீங்கள் போகக்கூடிய பாதையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணணுன்ற அந்த லீட் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே வருவார். உங்களுக்கு ஒரு குருவாக இருந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே வருவார். பட் அதற்கு முன்னாடி உங்களுக்குன்னு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு நாலேஜ் இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு ஸ்கில்ஸ் இருக்குது. அந்த ஸ்கில்லை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் என்ன விஷயம் பிளான் பண்ணிருக்கீங்களோ அதை செயல்படுத்த ஆரம்பிங்க. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கான தேவைகள் நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில பூர்த்தி அடைஞ்சே தீரும். ஏன்னா நீங்கள் யோசிச்சிருக்கிறது அதுவே போதுமானது, சரிங்களா? உங்களுக்கு யாராவது வழி காட்டணும் அப்படின்றதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கை அனுபவம் இருக்கு, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷனில் கூட நீங்கள் எக்ஸ்பெக்டாக எக் சாரி எக்ஸ்பர்ட்டாக வரக்கூடிய ஒரு வல்லுநராக வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அதுக்கூடிய திறமையும் இருக்குது. அதே மாதிரி ஆல்ரெடி அந்த மாதிரியான பொசிஷனில் இருப்பீங்கன்னா அதற்கு உங்களுடைய ஒரு டேலண்ட் தான் முக்கியமான பங்கு காரணம், சரிங்களா? ஸோ அப்போ அந்த டேலண்ட், அந்த அனுபவங்களை பயன்படுத்தி நீங்கள் இப்போது பொருளாதார ரீதியாக எந்த உயர்வான நிலைக்கு போக நினைக்கிறீங்களோ அதை செயல்படுத்துங்க. கண்டிப்பாக முருகர் இதுக்கு உங்களுக்கு கூட இருந்து எல்லாமே நல்ல விதமாக அமைச்சு கொடுப்பாரு, உங்களுக்கு அதை வந்து நல்ல விதமாக முடிச்சு கொடுப்பாரு அப்படின்றது முருகர் வந்து உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இதற்கு வந்து எஸ்பெஷலி நீங்கள் குறிஞ்சி ஆண்டவரை வழிபடுங்க, சரிங்களா? குறிஞ்சி ஆண்டவர், ஸோ மலைகளின் அரசர் முருகர். அந்த அதுலேயும் ரொம்ப பிரத்யேகமான ஒரு முருகர் பார்த்தீங்கன்னா குறிஞ்சி ஆண்டவர், சரிங்களா? முதல் முதல் கடவுள் அவர் தான். ஸோ அந்த குறிஞ்சி ஆண்டவரை நீங்கள் வழிபட வழிபட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மவுண்டெயின் மாதிரி, சரிங்களா, ஒரு மலை போல வளர்ச்சி நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? ஸோ மலை போல எனக்கு வளர்ச்சி இருக்கணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கணும், இல்லைன்றதே இருக்கக்கூடாது, ஒரு எல்லாத்துலேயும் குறைவில்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு விரும்புறீங்க. அதற்கான சில டிசிஷன்ஸும் எடுத்திருக்கீங்க, பிளானிங்ஸும் பண்ணியிருக்கீங்க இல்லையா? அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அது திருப்திகரமானதாகவும் இருக்கும், அதுவும் அது பர்மனண்டானதாகவும் இருக்கும், சரிங்களா? நிரந்தரமானதாகவும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் இந்த குறிஞ்சி ஆண்டவரை தொடர்ந்து வழிபட்டுட்டே வாங்க. அண்ட் இப்போ கூட இந்த நிமிடம் நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு குறிஞ்சி ஆண்டவரை நினச்சி ஏதாவது உங்களுடைய ஃப்யூச்சர் பிளானிங்ஸை பற்றியோ, உங்களுடைய வாழ்க்கை, அதாவது எதிர்கால அந்த ஸ்டாண்டர்டான ஒரு செட்டில்மெண்ட் இருக்கும் இல்லையா, செட்டில்டான ஒரு லைஃப், அந்த விஷயங்களை பற்றி குறிஞ்சி ஆண்டவர் இப்போ மனசில் நினச்சிட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை கோரிக்கையை வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சில நாட்கள்லேயே அதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இது வந்து இவரை நீங்கள் வழிபட வழிபட இது தொடர்ந்து நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு என்ன கோல்ஸ், என்ன அச்சீவ்மெண்ட் இருக்கோ அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே வரும். கண்டிப்பாக முருகர் அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாரு. ஆனால் பர்டிகுலராக நீங்கள் இந்த முருகரை வழிபடணும் அப்படின்றதும் அவருடைய சன்னதிக்கு நீங்கள் போகணும் அப்படின்றதையும் அவரு உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அழைப்பாக கூட ஏற்றுக்கலாம். ஸோ இந்த குறிஞ்சாண்டவர் கோவில் கொடைக்கானலில் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் ஃபேமிலியோடு அந்த குறிஞ்சாண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகும். என்னதான் கிடைச்சாலும் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய திறமைகள் அதில் நீங்கள் பயன்படுத்தணும். உங்களுடைய உழைப்பில் நீங்கள் அதுலேருந்து கண்டிப்பாக முன்னேறி வரணும் அப்படின்றதும் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
No,
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன, அட்வைஸ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நான் கார்ட் ஷஃபில் பண்ணியிருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். We have Fool, the Hangman, we have the Knight of Swords. So உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் வந்து இப்போது உங்களுடைய வாழ்க்கையை புதுப்பிக்க சொல்கிறாரு, சரிங்களா? நீங்கள் வாழ்க்கையை புதுப்பிக்கணும். அந்த புதுப்பிக்கிறது வந்து ரொம்ப மேஜராக இருக்கணும், ரொம்ப பெருசாக இருக்கணும். நம்ம லைஃப்பில் வந்து டே டு டே லைஃப்பில் தினம் தினம் ஒரு நியூ பிகினிங்ஸ் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது மாதத்துக்கு ஒரு நாள், வாரத்துக்கு ஒரு நாள், சில பேர் டெய்லியும் ஒரு நியூ பிகினிங்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு டெம்ப்ரவரி, சரிங்களா? அது ரொம்ப மைனர். பட் மேஜரான விஷயங்கள் இருக்குது இல்லையா, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவில், இல்லை நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றக்கூடிய ஒரு விஷயம், வாழ்க்கை பயணத்தை மாற்றக்கூடிய ஒரு விஷயம், புதுசாக தொடங்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மாதிரி புதுசாக ஒரு லைஃப் ஸ்டைல் கூட நீங்கள் அடியெடுத்து வைங்க. ஸோ ஜீரோலேருந்து ஸ்டார்ட் ஆனாலும் பரவாயில்ல, அகெயின் உங்களோட வாழ்க்கையை ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்றாரு. இத்தனை நாள் நீங்கள் பொறுமையாக இருந்ததுக்கும், நீங்கள் விட்டு கொடுத்ததுக்கும், நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணதுக்கும் ஒரு புது வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்குதுன்னா அதை எடுத்துக்கோங்க அப்படின்றாரு. அதை ஏன் நீங்கள் வந்து நான் இல்லை எடுத்துக்க மாட்டேன், நான் பழைய லைஃப் ஸ்டைல்லையே தான் இருப்பேன், பழைய வாழ்க்கையிலேயே தான் இருப்பேன், பழைய மாதிரியே தான் நான் இருப்பேன் அப்படின்னு இல்லாமல், நீங்கள் பண்ண தியாகத்துக்கு, உங்களுடைய பொறுமை நிதானத்துக்கு, உங்களுடைய ஒரு விட்டு கொடுத்து, நீங்கள் நிறைய விஷயம் விட்டு கொடுத்துருப்பீங்க நிறைய பேருக்காக. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அது வந்து ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஒரு புதிய வாய்ப்பாக தான் இருக்கும், புதிய வாழ்க்கையாக தான் இருக்கும். ஸோ அதை எடுத்தீங்கன்னா உங்களுடைய லைஃபே வந்து மாறக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ கம்ப்ளீட்டாக ஒரு ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பட் அது உங்களுக்கு அது வாய்ப்பு வருதுன்னா அதை எடுத்துக்கோங்க அப்படின்றாரு, சரிங்களா? அண்ட் எடுத்துக்கும் போதும் பட் ஒரு விஷயம் மட்டும் கடைபிடிக்கணும், நிதானமாக இருக்கணும். அது மாதிரி அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்ல வராங்கன்னா, பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப நிதானம் அவசியம் அப்படின்றாரு. நீங்க வந்து புது லைஃப் ஸ்டைலுக்குள்ள லீட் ஆக போறீங்க, அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வருது, அந்த மாதிரியான ஒரு விஷயம் உங்க மனசுலயும் தோணிட்டு இருக்குன்னா அதை தாராளமா செய்யுங்க. ஸோ ஒன்று இழந்தாதான் ஒன்று கிடைக்கும்னா கூட உங்களுக்கான அந்த வாழ்க்கை ஒன்று வரும்போது அது உங்களுக்கு பிடிச்சி பிடிக்கணும் அப்படின்னு தோணுச்சு, அதை பிடிச்சிக்கணும் அப்படின்னா அதை தாராளமா முருகர் அருளால நீங்க பண்ணுங்க. ஸோ மேற்கொண்டு வர விஷயங்களை கண்டிப்பா ஆஹ் உங்களுக்கு அது சமாளிக்கக்கூடிய ஒரு தெம்பு கொடுப்பாரு. பட் உங்களுக்கு அதன் மேல ஒரு ஈடுபாடு இருக்கு, நான் அந்த வாழ்க்கையில போகணும்னா தாராளமா செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனாலும் ஒரு விஷயம் நீங்க அதுல கடைபிடிக்கணும்.
ச-, அதான் பேசக்கூடிய வார்த்தைகள்ல ரொம்ப நிதானம் அவசியம். ஸோ என்ன பேசுறீங்க அப்படின்றதுல ரொம்ப கவனிப்போடு இருக்கணும். ஏன்னா இனி நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு அடியும், ஸோ இல்லை அந்த வாழ்க்கை புது வாழ்க்கையில நீங்க போகும்போது நீங்க மற்ற விஷயங்கள்ல நிதானம் பொறுமை விட்டு கொடுத்து இருக்கிறத விட அதெல்லாம் பத்தாது. முன்னாடி இருந்த வாழ்க்கையில அதெல்லாம் செஞ்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலகட்டங்கள்ல நீங்க உங்களுடைய வார்த்தைகள்ல அதை யூஸ் பண்ணணும். அந்த நிதானம் பொறுமை விட்டு கொடுத்து போகிறது எல்லாமே உங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ்ல உங்களுடைய பேச்சுல அதை வந்து நீங்க காட்டணும். யாராவது ஏதாவது பேசினா கூட விட்டு கொடுத்து போகிறது. ஓகே, நீங்க பேசும்போது ரொம்ப நிதானமா யோசிச்சு பேசுறது, வார்த்தைகளை சட்டு சட்டு விட்டுறக்கூடாது. அதனால வார்த்தைகளை ரொம்ப நிதானமா பொறுமையா இருக்கணும். இந்த விட்டு கொடுத்தல், பொறுமை, நிதானம் இதெல்லாம் உங்களுடைய பேச்சுல வார்த்தையில நீங்க கடைபிடிச்சீங்கன்னா, நான் ஏன் இதை அடிக்கடிக்கு சொல்றேன், ஓகே, அடிக்கடிக்கு சொன்னாதான் உங்களுக்கு மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகும் ஸ்ட்ராங்கா. சொன்ன விஷயம் நான் சொன்ன விஷயத்தையே ஒரு மூணு நாலு வாட்டி நான் சொல்றேன்னா உங்க மனசுல அது ஸ்ட்ராங்கா ரிஜிஸ்டர் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் கண்டிப்பா அது ரிஜிஸ்டர் ஆயிடும். சரிங்களா? ஸோ இதை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜா இருக்கு. மேற்கொண்டு உங்களுக்கான புதிய வாழ்க்கை from the zero, from the பிகினிங்லேருந்து start ஆக இருக்கு. அந்த ரூட் ஆணி வேற ஸ்ட்ராங் ஆக்கிக்கிட்டு அதை ஸ்டார்ட் பண்ணுங்க தாராளமா. அதாவது கண்டிப்பா நீங்க இழந்ததெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய விஷயங்கள் அந்த வாழ்க்கையில இருக்கும் அப்படின்றது முருகர் தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம எப்பவுமே நீங்க ஆடம்பரமா முருகருக்கு ஆஹ் வழிபாடுகள் செய்யணும், பூஜைகள் பண்ணணும். உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ நிறைய ஆஹ் ஒரு கோவில் போனா கூட ஆஹ் ஆஹ் இந்த மாதிரியான ஒரு வழிமுறையில இந்த மாதிரியான விஷயங்களை செய்யணும், இவ்வளவு செலவு பண்ணி செய்யணும், இல்லைன்னா கோயில் கூட போக மாட்டேன் அப்படிலாம் இல்லாம ஆடம்பரமா எதுவுமே உங்க சைட்ல இருந்து முருகர் கேட்கல. அவர் கேட்கறது முருகரை நினைச்சு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு ஒரு நூறு ரூபாய்க்கு ஒரு பூவை வாங்கி கூட முருகரை நினைச்சு, இல்லை ஒரு இருபது ரூபாய்க்கு ஒரு பூ வாங்கி கூட முடிஞ்சா உங்களால கட்ட முடிஞ்சா பூவை கட்டியோ இல்லை கோர்த்தோ அது ஒரு மாலையா முருகருக்கு நீங்க போட்டு வழிபட்டாலே போதும். சரிங்களா? நீங்க கோடி கோடியா கொடுத்து செய்யற அளவுக்கு முருகரை நிறைஞ்சு போவாரு. அதனால இனிமே நீங்க எப்பெல்லாம் வீட்லயும் சரி கோவில்லையும் சரி முருகரை கும்பிடுறீங்களோ அப்பெல்லாம் ஃப்ரெஷ்ஷான பூவை வாங்கி முருகருக்கு சாத்தி நீங்க வழிபடுங்க. அதுதான் முருகர் மேல நீங்க காட்டக்கூடிய ஒரு முழு அன்பு குறிக்கும். ஸோ அதுவே போதுமானது, அதுதான் தேவையானது அப்படின்றது தான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜா இருக்கு. ஸோ இந்த ரீடிங்கை, இந்த மெசேஜை பார்த்துட்டு கூட நீங்க உங்க வீட்டுல இருக்கிற முருகருக்கு டக்குன்னு ஒரு பூ உங்களால இருந்ததுன்னா, பக்கத்துல ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா அதை வாங்கி வழிபடுங்க. இல்லை காலையில கூட வாங்கி வழிபட்டு உங்களுடைய வேண்டுதலை ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஸோ இதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்கு. பைல் நம்பர் டூ உங்களுக்கான முருகர் மெசேஜ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சரவணபவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.
No.
Hello pile number three, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான முருகர் மெசேஜ் என்ன, அவர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் அட்வைஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆல்ரெடி நான் கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணியிருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கான மெசேஜ் பார்க்கலாம். So we have the Hierophant, Five of Cups, the World, and உங்களுக்கான முருகர் மெசேஜ் கார்டு, சிறுவாபுரி முருகர் துணை. Pile number one. So pile number two, உங்களுக்கான முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதல் தேவை இப்போ, சரிங்களா? அதாவது வாழ்க்கையில நிறைய விஷயம் நான் இழந்துட்டேன், நிறைய இழப்புகளை நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன், கையை விட்டு நிறைய விஷயம் போயிருக்கு, என்னோட வாழ்க்கை இன்னும் முழுமை ஆகலை, முழுமை பெறலை, நான் வந்து பியூரா இல்லை, எனக்குள்ள ஏதோ ஒரு கலக்கம் இருக்கு, எனக்குள்ள ஏதோ ஒரு களங்கம் இருக்கு, ரைட்? அந்த மாதிரி நீங்க யோசிக்கிறீங்க அப்படின்னும் போது ஸோ உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை முழுமையாகிறதுக்கும் நீங்க கலங்கப்படலை, நீங்க தூய்மையாக தான் இருக்கிறீங்க அப்படின்னு நீங்களே உங்களை ஃபீல் பண்றதுக்கும் உணர்றதுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் இந்த டைம்ல இந்த சுச்சுவேஷன்ல தேவை, சரிங்களா? ஸோ அந்த வழிகாட்டியா நீங்க யாராவது ஒரு குருவை வந்து தேர்ந்தெடுங்க, உண்மையான குரு, சரிங்களா? உங்களுடைய வழிகாட்டிய வழிகாட்டியா அதுவும் வாழ்க்கை வழிகாட்டியா ஒரு சிறந்த குருவை தேர்ந்தெடுங்க. உண்மையான குருவை அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க இனி நகர்த்த ஆரம்பிக்கும் போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை முழுமை பெறும். ஸோ நீங்க மற்றவங்க முன்னாடி ஒரு நட்சத்திரம் போல நிச்சயமா ஜொலிப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கும். ஸோ உங்களுக்கு அப்படி எந்த ஒரு மனித குரு, மனிதனா இருக்கக்கூடிய குருமார்கள் மேல எனக்கு அந்த அளவுக்கு அபிப்பிராயம் இல்லை அப்படின்னு, ஈடுபாடு இல்லை அப்படின்னு இருக்கீங்கன்னா நீங்க தாராளமா முருகரையே குருவா எடுத்துக்கோங்க, சரிங்களா? அவரை விட ஒரு சிறந்த குரு இந்த உலகத்துல கிடையாது. ஸோ முதல் குரு அவர் தான். அப்போ நீங்க அவரையே குருவா கூட எடுத்துக்கலாம். ஸோ மனித ரூபத்துல இருக்க குருமார்கள் மேல எனக்கு ஈடுபாடு இல்லை அப்படின்ற போது அவங்க மட்டும் முருகரை உங்களுடைய குருவா எப்பவுமே எடுத்துக்கலாம். அவருடைய பிரின்சிபல்ஸை நீங்க ஃபாலோ பண்ணணும். நீங்க அவரை குருவா எடுத்துக்கும் போது அவரு உங்களுக்குள்ள நிறைய விஷயங்களை மாற்றி அமைப்பாரு, நிறைய ஒரு புரிதலை கொடுப்பாரு, நிறைய விஷயங்களை வந்து சிக்னல் மூலியமா உங்களுக்கு இல்லை சயின்ஸ் மூலியமா உங்களுக்கு நிறைய வழிகாட்டுதலை வந்து கொடுப்பாரு. ஸோ அப்போ அதை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணும் போது கண்டிப்பா நான் இழந்துட்டேன், நான் வந்து என் வாழ்க்கையை இழந்துட்டேன், நான் ஏதோ ஒரு விஷயத்துல நான் பியூரா இல்லை, லைக் நான் வந்து ஒரு பியூரிட்டி ஃபார்மில் இல்லை, என்கிட்ட இருந்த எல்லா வைப்ரேஷனும் வந்து போயிடுச்சு, நான் ஒரு டார்க்னஸில் இருக்கேன் அப்படின்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? அதெல்லாம் கண்டிப்பாக ரிமூவ் பண்ணி வெளியே தூக்கி எறிஞ்சிருவார். சரிங்களா? உங்களுடைய தன்மை உங்களுக்குள்ளதான் இருக்குது. அது மேற்கொண்டு அது ஸ்பார்க் ஆகணும், ஷைன் ஆகணும்னா நீங்கள் கண்டிப்பாக முருகரை குருவாக ஏற்றுக்கணும். இல்லை உங்களோட வாழ்க்கையில் ஒரு குரு இருக்காங்கன்னா அந்த குருவை தொடர்ந்து வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முருகரே உங்களுக்கு வந்து வழிபடுறதுல தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முருகரே உங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு தேவையே ஒரு வழிகாட்டி தான். அதாவது நெற்றிக்கண் திறக்கிற மாதிரி உங்களுடைய மூன்றாவது கண்ணை திறந்து விடுறதுக்கு ஒரு குரு தேவை வாழ்க்கையில. இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீங்க என்ன ப்ரொஃபஷன்ல வேணா இருங்க, எந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் வேணாலும் லீட் பண்ணுங்க, எந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல வேணாலும் இருங்க, ஆனா உங்களுடைய மூன்றாவது கண் திறந்து விடுறதுக்கு, ஞான கண் திறக்கிறதுக்கு ஒரு குரு இப்போ தேவை. ஏன்னா உங்களுக்கு அந்த எனர்ஜி இருந்தாலும் அதை நீங்க ஆஹ் ரெக்கக்னைஸ் பண்ணிக்கிற அளவுல உங்களோட மைண்ட் செட் இல்லை, உங்களோட ஃபீலிங்ஸ் இல்லை. ஸோ அதனால நீங்க ஒரு குருவை தேர்ந்தெடுங்க. ஆர் முருகரையே ஒரு குருவா தேர்ந்தெடுக்கும் போது உங்களுடைய அந்த ஞான கண் ஓப்பன் ஆகும், மூன்றாவது கண் ஓப்பன் ஆகும். ஸோ அது ஓப்பன் ஆகும் போது வாழ்க்கையில நீங்க எதெல்லாம் திருப்தி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் இழந்ததா நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் ஒரு கம்ப்ளீஷனுக்கு வரலன்னு நினைக்கிறீங்களோ, ஸோ அது எல்லாம் உங்களுடைய கைக்கு கிடைக்கும். அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க வரும். அதற்கான சாத்தியங்களும் உருவாகும். முருகரும் அதற்கு முழு பிளெஸ்ஸிங்ஸை வந்து கொடுப்பார். பட் பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சிக்கணும், தெரிஞ்சுக்க வேண்டி இருக்கு. ஓகே, சில ஞானம் உங்களுக்கு தேவைப்படுறது. அதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறுவாபுரி முருகரை தொடர்ந்து வழிபடுங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுடைய முதல் விஷயமே எல்லாமே நிரந்தரமாக என் கூட இருக்கணும், எல்லாமே லாங் லாஸ்டிங்காக இருக்கணும், லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி நீங்கள் நினைக்கிறதெல்லாம் பாதியிலே போக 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 அப்போ நீங்கள் வந்து எனக்கு நான் அன்லக்கியா, நான் வந்து எல்லாத்தையும் இழந்துகிட்டே இருக்கேன், அந்த இழப்பு கொடுக்கக்கூடிய வலி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ உங்கள் மேலே நீங்கள் ஒரு கரையை பூசிக்கிறீங்க, நான் அன்லக்கி, நான் அந்த மாதிரி ஒரு ஃபேரான ஒரு பர்சன் கிடையாது அப்படின்ற மாதிரி. பட் இந்த சிறுவாபுரி முருகரை நீங்கள் வழிபட வழிபட நீங்கள் எதெல்லாம் நிரந்தரமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் நிரந்தரமானதுன்னு நினைக்கிறீங்களோ, அது நீங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் அது உங்களுடையதாக இருக்கிறதுக்கும் நிரந்தரமாக இருக்கிறதுக்கும் முருகர் உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பார். சரிங்களா? ஸோ அதற்கு நீங்கள் சிறுவாபுரி முருகரை தொடர்ந்து வழிபடும் போது அகைன் இந்த மாதிரியான ஒரு தன்மையிலேருந்து நீங்கள் மாறுபடுவீங்க. ஸோ அந்த தன்மை உங்களுக்கு அதுக்கப்புறம் இருக்காது. கம்ப்ளீட்டாக ஒரு திருப்திகரமான ஒரு பர்சனாக இருப்பீங்க, ஒரு பூரணமான ஓகே முழுமையான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஸோ சிறுவாபுரி முருகரை நீங்கள் தொடர்ந்து வழிபடணும் அப்படின்றதும் அவர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. முடிஞ்சால் சிறுவாபுரி கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க உங்களுடைய ஃபேமிலியோட. ஓகே, ஸோ இதுதான் பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான முருகர் மெசேஜாக இருக்குது. ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. ஸோ நேயர்களே, நாம் இன்றைக்கி முருகர் தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். முருகர் உங்களுக்கான உங்கள் கேள்விகளுக்கான பதில்களும் இதில் கொடுத்துருப்பாருன்றதை நான் நம்புகிறேன். ஓகே, ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஓம் சரவண பவ போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை வேறு ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.